காட்டுல ரொம்ப நாளாவே ரொம்ப மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால ரொம்பவே கவலைப்பட்ட பறவைகளோட ராணி ஆகிய ஏமா பறவை எல்லா பறவைகளையும் மீட்டிங்காக கூப்பிடுது. ரொம்ப நாளாவே நம்ம காட்டுல நிறையவே மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த மழை நிக்குமா நிக்காதான்னு எனக்கு தெரியல. நீ சரியாதான் சொல்ற பறவைகளோட ராணி. மழை வந்து நம்மளோட வீடுங்க எல்லாமே நாசமாயிக்கிட்டு இருக்கு. ரொம்ப கவலையா இருக்கு. இந்த கழுகுங்க வேற நம்ம வீட்டை ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப நாம அவங்க கிட்ட போய் சண்டை போட முடியாது. நான் இந்த நேரத்துல உங்களை எதுக்காக கூப்பிட்டேன்னா, காலு காக்கா கிட்ட போய் தேங்காய் வீடை நாம வாங்கிக்கலாம். அந்த தேங்காயில இருந்து பண்ண அந்த வீட்ல நம்ம இருந்தாதான் நாம இந்த மழையில இருந்து தப்பிச்சு அந்த வீட்ல இருக்க முடியும். ஹேமா பறவை சொன்ன உடனே எல்லா பறவைகளும் சேர்ந்து காக்கா கிட்ட போய் பேசுதுங்க. காக்கா கிட்ட அந்த வீடு வாங்குறதுக்கு இத்தனை பறவைகள் வந்ததை பார்த்து அந்த காக்கா கூட ரொம்பவே சந்தோஷப்படுது. அதுக்கப்புறம் இப்படின்னு சொல்லுது.